நான் மெய்யான் குளோபலில் இருந்து இன்று நாம் செடி முருங்கை சாகுபடி மற்றும் கீரையின் பயன்களை பற்றி பார்ப்போம். முருங்கைக்கீரை ஒரு நுண்ணுயிர் கொல்லி. உடம்பிலே தோன்றும் கட்டி மீது முருங்கைக்கீரையை அரைத்து கட்டு போட்டால் கட்டிகள் உடைந்து சீழ் ரத்தம் போன்றவை வெளியேறுகின்றன. ரணமும் சீக்கிரம் ஆறிவிடுகிறது. எனவே முருங்கை ஒரு தங்க சுரங்கம். கரூர், அரவக்குறிச்சி, வளையப்பட்டி பகுதிகளில் மானாவாரியாக விவசாயிகள் முருங்கையை வளர்க்கிறார்கள். சரி, செடி முருங்கை சாகுபடி பற்றி பார்க்கலாம். சுமார் 20 முதல் 25 ஆண்டுகளுக்கு முன்பு கோயில்பட்டி, எட்டயபுரம் பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மிளகாய், கத்திரி போன்ற பயிர்களுக்குள் செடி முருங்கையை நட்டு வளர்த்தனர். அங்கே முக்கிய பயிர் அறுவடையானாலும் ஊடு பயிராக செடி முருங்கை ஓராண்டு வரை நின்று நிலைத்து வருமானம் கொடுத்தது. இதன் மகசூலும் வருமானமும் விவசாயிகள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டதால் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவியது. இதற்கேற்ற பருவம் செடி முருங்கையை ஜூன் முதல் டிசம்பர் வரை நடலாம். ஆயினும் கூட ஜூன், ஜூலை, அக்டோபர், நவம்பர் ஆகிய பருவங்களில் நடுவதே மிக ஏற்றது. ஏற்ற ரகம் என்னவென்றால் PKM1 ரகம் சிறந்தது. விதை அளவு நன்கு பருத்த விதைகளையே தேர்ந்தெடுத்து நட வேண்டும். 1 ஏக்கர் நடவு செய்திட சுமார் 300 முதல் 350 கிராம் விதை தேவைப்படும். அடுத்த வீடியோவில் முருங்கை நடவு குழி மற்றும் விதைப்பு பற்றி அறிவோம். நன்றி.